நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் ராசிபுரம் அருகே பிரசித்தி பெற்ற பட்டணம் பள்ளத்து கருப்பனார் கோயிலில் வெகு சிறப்பாக நடைபெற்ற திருவிழா. இரவு முழுவதும் நடைபெற்ற திருவிழாவில் ஆடுகளை வெட்டி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். மேலும் இந்த கோயிலில் திருவிழா நாட்களில் மட்டும் கோயிலின் மணி அடிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகேயுள்ளது பட்டணம் பள்ளத்து கருப்பனார் கோயில். இந்த கோயிலில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவானது இருபத்து மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரவு கோலாகலமாக தொடங்கியது. இந்த கருப்பனார் சுவாமி கட்டடம் எதுவும் இல்லாமல் திறந்த வெளியில் இருந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். தாழ்வான பகுதியில் சுவாமி குடிகொண்டிருப்பதால் சுவாமிக்கு பள்ளத்து கருப்பனார் என்று பெயர் உண்டானது. மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த கோயிலில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே திருவிழா நடத்தப்படும். திருவிழா நடைபெறும் ஆண்டின் சித்திரை மாதம் இரண்டாவது புதன்கிழமை இரவே திருவிழா நாள். அந்த ஒரே நாள் மட்டும் நடைபெறும் இந்த திருவிழாவில் சுற்றியிருக்கும் ஊர்களில் இருந்து மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள மிகவும் சீரும் சிறப்புமாய் நடைபெறும். திருவிழாவுக்கு நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டனர். கோயிலின் முன்பு ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து சுவாமியை வழிபட்டனர். திருவிழாவையொட்டி கருப்பனார் சுவாமி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். சுவாமிக்கு முதலாவதாக பல தானிய பூஜை நடத்தப்பட்டது. அடுத்து பொங்கல் பூஜையும் பலா பூஜையும் நடத்தப்பட்டது. மூன்று விதமான பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு கோயில் பரம்பரை பூசாரிகள் தீர்த்தம் கொடுத்தனர். அதன் பிறகு பக்தர்கள் அந்த தீர்த்தத்தை தெளித்து தாங்கள் கொண்டு வந்த ஆடுகளை நேர்த்திக்கடனாக வெட்டினார்கள். சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வெட்டி பலி கொடுக்கப்பட்டது. அவ்வாறு வெட்டப்பட்ட ஆடுகளை பக்தர்கள் அவரவர் வீட்டுக்கு எடுத்துச் சென்று அடுத்த நாள் முழுவதும் உறவினர்கள், நண்பர்களுக்கு விருந்து கொடுத்தனர். திருவிழாவையொட்டி இரவு வானவேடிக்கை நடத்தப்பட்டது. கோவில் உருவான வரலாறு. பல தலைமுறைகளுக்கு முன்பு பெரம்பலூர் மாவட்டம் பசும்பலூர் கிராமத்தில் இருந்து பட்டணம் கிராமத்தில் குடியேறிய முன்னோர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தங்கள் குலதெய்வமான கருப்பசாமிக்கு பொங்கல் வைத்து வழிபட பசும்பலூர் சென்று வந்தனர். அதற்காக மாட்டு வண்டியில் சென்று வருவார்கள். அப்படி வழிபாடு சென்ற ஒரு சமயம் பெருமழை பெய்தமையால் கோவிலுக்கு சற்று தொலைவில் உள்ள ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. பல நாட்கள் ஆகியும் வெள்ளம் வடியாததால் ஆற்றங்கரையிலேயே பொங்கல் வைத்துவிட்டு திரும்பினார்கள். அவர்கள் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட முடியவில்லையே என்று மனம் வருந்தினார்கள். அப்போது அவர்கள் மனதில், நான் உங்களோடு வந்து பட்டணத்திலேயே தங்கிவிடுகிறேன் என்று சாமி கூறியது. மிகுந்த மனக்குழப்பத்தோடு மாட்டு வண்டிகளில் அவர்கள் ஊர் திரும்பினார்கள்.
அவர்கள் அந்த மாட்டு வண்டியில் அவர்கள் அறியாமல் ஒரு கல் இருந்ததை கண்டு அந்த கல்லை வண்டியில் இருந்து சாலையோரத்தில் இருந்த பள்ளத்தில் தூக்கி போட்டனர். பின்னர் அவர்கள் கனவில் தோன்றிய கருப்பசாமி நீங்கள் தூக்கி போட்ட அந்த கல்தான் நான் என்றும் அந்த இடத்திலேயே பதிகொள்வேன் என்றும் இனி என்னை நீங்கள் இங்கேயே வழிபடலாம் என்றும் கூறியது. அது முதல் முன்னோர்கள் பள்ளத்து கருப்பசாமியை வழிபடத் தொடங்கினார்கள் என்பது வரலாறு. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.